பாரிஜாதம் சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சுபத்ரா பார்த்தோம்னா ராகுவிட்ட வந்து அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. கெஞ்சுறது மட்டும் இல்லாமல் அவங்க காலிலே விழுந்துருந்தாங்க. எப்படியாவது நீ தான் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்டணும் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஞ்சவும், இதனால ராகவ் வந்து என்ன முடிவு எடுத்தாங்க, சுபத்ரா வந்து சொன்னதுனால, அதாவது இந்த மாதிரிக்கு தன்னுடைய அம்மா வந்து தன்னுடைய காலிலே இப்படி விழுந்துட்டாங்களா அப்படின்னு ராகவ் வந்து சுபத்ரா சொன்ன முடிவுக்கு கட்டுப்படுதாங்களா, அப்படி இல்லைன்னா சுபத்ராவை எதிர்த்துட்டு வர்ஷினி கழுத்தில் தான் நான் தாலி கட்டுவேன், ஏன்னா என்ன நம்பின பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஸ்ரீஜா இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ ஸ்ரீஜாவும் அவங்க அப்பாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தே தீரணும், அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படிங்கவும், அப்போ வந்து அவங்க ஸ்ரீஜாவோட அப்பா வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, என் பொண்ணு மட்டும் தப்பான முடிவு எடுத்துட்டான்னா அடுத்த நிமிஷமே நானும் வந்து என் உயிரை வந்து விட்டுருவேன், அதுக்கு பிறகு எங்க ரெண்டோரோட கதைக்கு நீங்க தான் காரணமாயிருவீங்க, இது உங்க வாழ்நாள் ஃபுல்லா இந்த குற்ற உணர்ச்சியோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கணும், என்னுடைய பொண்ணோட பழிபாவத்துக்கு ஆளாக போறீங்களா, இல்லைன்னா என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்க ஏற்படுத்தி கொடுக்க போறீங்களா அப்படின்னு ஸ்ரீஜாவோட அப்பா கேட்கவும் இப்போ சுபத்ரா சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு ஒரு இக்கட்டான நிலைமையில என்னை மாட்டி விட்டுருந்தீங்க அப்படிங்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வர்ஷினியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இசை பண்ணின தப்புக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக இருக்கிறீங்களா, இதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன், உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா ஆகணும்னு சொல்லிக்கிட்டு என்னோட பொண்ணோட வாழ்க்கையை விட்டு கொடுக்க சொல்றீங்களா, இசை தானே தப்பு பண்ணுனா என் பொண்ணு என்ன தப்பு பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ வந்து ஸ்ரீஜா சொல்றாங்க, அத்தை நீங்க சொல்லுங்க, நீங்க எடுக்கிற முடிவுல தான் எங்க ரெண்டோரோட உயிரே இருக்குது, நீங்க மட்டும் என்ன உங்க வீட்டுக்கு மருமகளா வந்து ஆக்கலைன்னா நான் கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், இதனால சுபத்ரா வந்து சொல்றாங்க, என்னது ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு திரும்ப மாறி மாறி பேசிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய சூழ்நிலையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படிங்கவும், அப்போ வந்து வர்ஷினியோட அம்மா சொல்றாங்க, அங்க பாருங்க சம்மந்தி, நான் சொல்றதை கேளுங்க, என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணாதவா, அப்படி இருக்கும்போது என் பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், ராகவ தம்பி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டமே தவிர இவாவோட பேச்சுக்கெல்லாம் வந்து நீங்க ஆளாயிராதீங்க அப்படிங்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஸ்ரீஜாவும் அவங்க அப்பா வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சம்மந்தி, இப்ப நீங்க வந்து என் பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லலைன்னா அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்க மாட்டோம், அது மட்டும் இல்லாம விஷாலால என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது என் பொண்ணை வேற யாரு கல்யாணம் பண்ணிப்பா, விஷயம் தெரிஞ்ச எல்லாருமே நீங்கள் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தானே, அதனால என் பொண்ணுக்கு நீங்கள் தான் ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கையை உங்கள் பையன் வந்து நாசம் பண்ணி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா நான் சொல்கிறத கேளுமா, எதுனாலும் நம்ம எப்படி முடிவெடுத்துக்கிடலாம், இப்படி தப்பான முடிவெடுக்காது அப்படிங்கும்போது, இல்லை அத்தை நீங்கள் வந்து என்னை மன்னிச்சிருங்க, இப்போ நீங்கள் உடனடியாக வந்து நீங்கள் எனக்கு வந்து சத்தியமணி கொடுக்கணும், நான் தான் இந்த வீட்டுக்கு மருமகன்னு, அப்படி நீங்கள் சத்தியமணி கொடுக்கலன்னா நான் மேலேருந்து கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சுபத்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. கடைசியில் ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறனால அவங்க வந்து சத்தியமணி கொடுத்துருந்தாங்க ஸ்ரீஜாவுக்கு, நீ தப்பான முடிவு எடுத்துறாதம்மா, நீ சொன்ன மாதிரிக்கே நீ தான் என் வீட்டு மருமக அப்படின்றதாங்க.
இதை கெட்டதுமே வர்ஷினி வந்து அழுதுகிட்டே ஓடகவும் ராகவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ உடனே வந்து வர்ஷினியோட அம்மா சொல்றாங்க, சம்மந்தியம்மா இப்படி நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவளை பத்தி நினைச்சீங்களே, என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி நீங்க கொஞ்சமாவது நினைச்சீங்களா? இசை பண்ணின தப்புக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் வர்ஷினி அழுதுகிட்டே ஓடுறதை பார்த்துட்டு அப்போ வர்ஷினியோட அப்பா சொல்றாங்க, இங்க பாரு வர்ஷினி அழுதுகிட்டே ஓடுதா, அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது வா அப்படின்னு சொல்லவும் அப்போ ருக்மணி வந்து அவங்க வந்து ஆவேசத்தோட இவங்க மேல கோவப்பட்டுட்டு போறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா இசைக்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து தெரியப்படுத்தவும் இதை கிட்டதுமே இசை அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நானே வந்து கெடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசை ஒரு பக்கம் அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினி அழுதுகிட்டு வரதை பார்த்துட்டு அப்போ இசை வந்து வர்ஷினிக்கு ஆறுதல் சொல்றதுக்காக போகவும் இப்போ ருக்மணி வந்து பயங்கரமாக இசையை போட்டு திட்டுறாங்க. பாத்தியாடி நீ பண்ணின தப்புக்கு இன்னைக்கு என்னன்னா என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாகி போச்சுது, இது எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இசையை அடிக்கிறதுக்காக போகவும் வர்ஷினி வந்து தடுக்கிறாங்க. அம்மா அக்காவை எதுவும் சொல்லாதீங்கம்மா அப்படிங்கும்போது, என்னடி இன்னுமா இவ்வளோ அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வர்ஷினி சொல்றாங்க, அம்மா உனக்கு வந்து தெரியாதும்மா, உண்மையில சொல்ல போனா அக்கா அந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே மாட்டேன்னு தான் சொன்னா. ஆனால் நானும் ராகவும் தான் வற்புறுத்தி விஷால் பக்கத்தில் அக்கா உட்கார வச்சு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சதே நாங்கள் ரெண்டு பேரும் தான். அதனால நீ அக்காவை திட்டாதம்மா, அக்கா அந்த கல்யாணத்தை பண்ணவே மாட்டேன்னு தான் சொன்னா அப்படிங்கவும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியே. இப்போ அந்த ஸ்ரீஜா கழுத்துல ராகவ் வந்து தாலி கட்ட போறான், சுபத்ராவும் ஸ்ரீஜாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா, இப்போ என்னெல்லாம் நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் இசை வந்து அப்போ வர்ஷினிட்ட சொல்றாங்க, என்ன வர்ஷினி என்னென்னமோ நான் கேள்விப்பட்டதுன்னு இதெல்லாம் உண்மையான சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வர்ஷினி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ராகவ் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, ரூமுக்கு வரவும் அப்போ சுபத்ரா வந்து எப்படியாவது ராகவ்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு சுபத்ரா பார்த்தோம்னா நேராக ராகவோட ரூமுக்கு வராங்க. அப்போ ராகவ்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், நான் எடுத்த முடிவு தப்பான முடிவா சரியான முடிவான்னு யோசிக்கிற நிலைமையில கூட நான் இல்லை. ஆனா உன் தம்பி பண்ண தப்புக்கு நீ தான் வந்து அதை சரி பண்ணணும் அப்படிங்கும்போது, என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்ல போனாக்க இந்த ஸ்ரீஜா நல்லவளே கிடையாது, அவளை எப்படியாவது வந்து இந்த வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நானும் வர்ஷினி இசை மூணு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டோம். அது மட்டும் இல்லாம விஷாலை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இசை வந்து கொஞ்சம் கூட துளி கூட அவளுக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்தா. விஷால் வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டிடக்கூடாது, அவகிட்ட இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அந்த ஒண்ணு மட்டும்தான் வந்து இசை நினைச்சாலே தவிர மற்றபடி விஷாலை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கு சம்மதமே கிடையாது. ஆனா நானும் வர்ஷினியும் சேர்ந்து தான் இசையை இந்த மாதிரிக்கு கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்க வச்சு அப்படிங்கும்போது அப்போ சுபத்ரா சொல்றாங்க, இசை நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டா ராகவ் அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா இது எல்லாமே இசை பண்ணின பிளான் தான், அவ வந்து ஸ்ரீஜாவை நல்லவ கிடையாது அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, அதை நான் நம்பவே இல்லை, அதனால தான் ஒன்றை அவ கைக்குள்ள போட்டுக்கிறது மட்டும் இல்லாம சாமர்த்தியமா அவ எல்லாத்தையும் செஞ்சுட்டா, அவ சொன்னது எல்லாமே பொய் தான், ஸ்ரீஜாவை நல்லவ கிடையாதுன்னு சொன்னாலா அது எல்லாமே பொய், உண்மையை சொல்ல போனா இசை தான் நல்லவ கிடையாது, அவ உன்னையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டா, அவ இந்த வீட்டுக்குள்ள மருமகளா வரணும்னு சொல்லிட்டு உன்னை இந்த மாதிரிக்கு நம்ப வச்சு ஏமாத்திட்டாள் அப்படிங்கும்போது, அம்மா நீங்க சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மை கிடையாதும்மா, அந்த ஸ்ரீஜாவை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கும்போது அது எல்லாமே போய் ஸ்ரீஜா தான் ரொம்பவே நல்லவ, அந்த இசை தான் ரொம்ப மோசமானவ அப்படின்னு சுபத்ரா வந்து ராகவ்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அந்த இசையை தான் வந்து நல்ல மாதிரிக்கு நடிச்சு நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரிக்கெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்திட்டா, இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காரணமே அந்த இசையை தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ ராகவுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அம்மா என்னது இசையை பற்றி இந்த அளவுக்கு தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அப்போ வந்து ராகவிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு, அது மட்டும் இல்லாமல் விஷாலால அவள் ஸ்ரீஜாவோட வாழ்க்கையே நாசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவளை வேற யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க? ஆனால் தம்பி பண்ணின தப்புக்கு அண்ணன் நீ பிராய்ச்சித்தம் பண்ணிக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிக்கு நம்ம வந்து அவளை விட்டுட்டோம்னா அவள் தப்பான முடிவு எடுத்துருவா, அந்த பழி பாவம் நம்ம குடும்பத்தையே சேர்ந்துரும், அதுக்கப்புறமா அது எல்லாமே நம்மளுக்கு பாவமாக வந்து சேர்ந்துரும், அந்த தப்பு நடந்துடக்கூடாது. ஸ்ரீஜா தப்பான முடிவு எடுத்துட்டா அவங்க அப்பாவும் அதே மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்துருவாரு, அது எல்லாமே நீ தடுத்து நிறுத்தணும்னா இது வந்து இப்போ உன் கையில தான் இருக்குது. தயவு செய்து நான் சொல்றதை கேளு, வர்ஷினிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்குறேன், அவளுக்கு எவ்வளோ ரூபா பணம் வேணுமோ எல்லாம் செலவு பண்ணி நான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் நீ வந்து ஸ்ரீஜாவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா அது உன் கையில தான்ப்பா இருக்கு அப்படிங்க. இப்போ ராகவ் வந்து சொல்றாங்க, என்னம்மா நீங்க வந்து சுயநலமா நீங்க சிந்திச்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா என்னை பத்தி நீங்க கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டேங்கிறீங்களே. நான் வந்து வர்ஷினி தாம்மா கல்யாணம் பண்ணிக்குவேன், அது மட்டும் இல்லாம ஸ்ரீஜா நல்லவ கிடையாதும்மா, நீங்க என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க அப்படிங்கும்போது ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ரெண்டு பேரும் பேசி பேசி அங்க எதுவுமே வந்து முடிவுக்கு வராத ஒரு நேரத்துல அவங்க ராகவ் காலில் வந்து அவங்க சுபத்ரா வந்து காலில் விழுந்து அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. காலில் தன்னுடைய அம்மா விழுந்ததை பார்த்ததுமே ராகவ் அப்படியே வந்து பதறிடுறாங்க. என்னம்மா ஏன் காலில் போய் நீங்க விழுந்துட்டீங்க அப்படிங்கும்போது எனக்கு வேற வழி தெரியல ராகவ், தயவு செய்து நான் சொல்றதை கேளு, நீ மட்டும் ஸ்ரீஜாவை இப்ப கல்யாணம் பண்ணிக்கலன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே ராகவ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அந்த இசையால நம்ம குடும்பமே வந்து சீரழிஞ்சு போச்சுது, ஆனா நான் சொல்றது கேளு, அதை வந்து நீ தான் சரி பண்ணணும், உன்னால மட்டும்தான் முடியும் ராகவ், நீ மட்டும் இப்ப ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணிக்கலன்னா கண்டிப்பா நான் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலன்னு சொல்லி நான் நினைச்சனால நானும் என் உயிரை வந்து நான் போக்கிடுவேன், ஏன்னா என்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாயி போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு நானும் இந்த மாதிரி செஞ்சிருவேன், என் கதையை முடிச்சுக்கிடுவேன், வர்ஷினிக்கு நான் சொன்ன மாதிரிக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ராகுவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. தன்னுடைய அம்மா இந்த மாதிரிக்கு வந்து தன்னுடைய காலை விழுந்தது மட்டும் இல்லாம அவங்க கதையே முடிச்சுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு ராகவ் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அவங்க ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரின்னு சுபத்ராட்ட சொல்லவும் சுபத்ராவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. ராகவ் உனக்கு ரொம்பவே நன்றி சொல்ற ராகவ், நீ வந்து இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்ததுக்கு உண்மையிலேயே நான் உனக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா சந்தோஷமா போகவும் அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா கிட்டே உங்க அப்பா கிட்டே சொன்னாங்க, ராகவ் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த வர்ஷினியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது ராகவ் வந்து இந்த மாதிரிக்கு சம்மதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஓடோடி வர்ஷினி கிட்ட வராங்க. வர்ஷினி போச்சு போச்சு எல்லாமே முடிஞ்சு போச்சுது, இன்னமும் நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன வேலை இருக்குது அப்படிங்கவும் என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ராகவ் வந்து ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாராம் அப்படிங்கிறாங்க.
இதை கெட்டதுமே வர்ஷினி அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இசையை காட்டுறாங்க. அப்போ இசையை போட்டு ருக்மணி வந்து பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தாண்டி, உன்னால தான் என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக போச்சுது. இப்போ உனக்கு சந்தோஷமா? நீ மட்டும் பெரிய இடத்துல வாக்கப்பட்டுட்ட, ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை பாரு, அவளை முகத்தை பாரு, அவள் உனக்காக தானே அவள் எல்லாமே பண்ணுனா, கடைசியில் அவள் வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ராகவ் வந்து அவங்க சோகத்தோட அங்கே வர்ஷினியை பார்க்க வராங்க. அப்போ அவங்க அம்மா அப்பான்னு எல்லாரும் இருக்கவும் நான் வர்ஷினி கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ருக்மணி வந்து சொல்கிறாங்க, ராகவ் தம்பி என் பொண்ணோட வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கும்போது தயவு செய்து நான் சொல்கிறது கேளுங்க, நான் வர்ஷினிகிட்டே கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினியோட கையை வந்து ராகவ் பிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் உன் கையை பிடிக்கிற அருகதை எனக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படிங்கவும் வர்ஷினி பார்க்குறாங்க. உடனே வந்து வர்ஷினி கிட்ட அவங்க சுபத்ரா வந்து என்னென்ன சொன்னாங்களோ அதை எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. தன்னுடைய அம்மா வந்து ஸ்ரீஜா கழுத்தில் நான் தாலி கட்டலன்னா அவங்க கதையை முடிச்சுக்கிடுவேன்னு சொல்கிறாங்க, இப்போ எனக்கு என்ன பண்ணுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வர்ஷினி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டிக்கோ அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அப்படியே ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க ராகவ் கடைசி நேரத்தில் யார் கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க, இசை வந்து அதுக்காக என்ன பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த சாமியார் வந்து கரெக்டான நேரத்தில் வரப்போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.